ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலனை மறுபடியும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 6ஆம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில தேதி 22-7-2024. இன்றைய நட்சத்திரம் இரவு 1:01 வரைக்கும் திருவோண நட்சத்திரம். இன்றைய திதி துவிதியை திதி, அதாவது கிருஷ்ண பிரதம பகல் 3:06 வரைக்கும், பிறகு துவிதியை திதி வருகிறது. இன்று அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நன்னாள். இன்று சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதுன ராசிக்கு சந்திராஷ்டம நாள், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இன்றைய கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி. இன்னைக்கு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமக்கலமான ஒரு நாளுங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும். வேலையில் தொழிலில் ஏதாவது இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பெண்டிங் அதெல்லாம் நல்லபடியாக முடிவடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். பொருளாதார வரவு என்பது ரொம்ப அதிகப்படியான ஒரு சூழல் இருக்கும். மற்றபடி அலுவலகத்தில் எதிரிகளால் எந்த ஒரு தொல்லையும் ஏற்படாது. வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் அதற்கான முயற்சியில் இறங்குவீர்கள். மற்றபடி இந்த நாள் அற்புதமான ஒரு நாள். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறார்.
எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மற்றபடி உங்களுக்கு மூணுக்குடைய சந்திரன் திருவோண நட்சத்திரம் சுயசாரம் பெற்று மகரத்தில் அமர்ந்து முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். அந்நிய பொருளாதாரம் ஒரு சிலருக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள். ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக சந்திராஷ்டமம்னா போயிட்டு எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு கிடையாது. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். சொத்து பத்துக்களில் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்த அதிபதி 8க்கு போனாலும் 2 பார்க்குறார். நல்ல பண வரவு பொருள் வரவு இருக்குது. தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். சில பிரச்சனைகளை அதில் சந்திக்கக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் மிகவும் சகிப்புத்தன்மையோடு இருந்து வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியில் சாதிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது என்று சொல்லலாம். கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியினுடைய அதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெற்று குரு சந்திர யோகம் பெற்று ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். சனி வக்ரகதியில் இருப்பதால் அஷ்டமத்து சனியினுடைய பலன் உங்களுக்கு இருக்காது. மாறாக சுப பலனையே பெறுவீர்கள். எடுக்கின்ற முயற்சிகள் சக்சஸ் ஆகும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்திற்கு ஒரு சிலர் அங்கே போய் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண ஒரு முயற்சியில் இறங்குவீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் முயற்சி பண்ணலாம், சக்சஸ் ஆகும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உங்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்தில் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நாள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும். அதாவது பெண்கள் வழியில் செலவினங்கள் ஏற்படும். ஆனாலும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். ஒரு சிலர் சொத்து பத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. அசையா சொத்துக்களில் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளும் எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பழகி கொள்ள வேண்டும், விட்டு கொடுத்து போக வேண்டும். மற்றபடி வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகுந்த எச்சரிக்கை தேவை. இல்லைன்னா தேவையில்லாமல் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நாளாக இது அமைகிறது. இருந்த போதிலும் சிம்ம ராசிக்கு இன்னைக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்தது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படின்னு பார்க்கும்பொழுது புத பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அற்புதமான ஒரு நிலை. 11ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை பெறுகிறார். கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு பல நிலைகளில் தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, அது உத்தியோக ரீதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பல அதாவது திருப்பு முனைகள் ஏற்பட்டு சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். போட்டி பந்தயங்கள் நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனாலும் நண்பர்கள் உங்களை புரிஞ்சிக்க மாட்டாங்க. கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து தாங்க போகணும். மற்றபடி சந்திர மங்கள யோகம் ஏற்படுவது மிக சிறப்பு. எதையும் எல்லா நிலைகளிலும் சாதிப்பீர்கள். அரசாங்கத்தால் அனுகூலம், தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. மற்றபடி செலவினங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சனி பகவான் பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசுப செலவுகளும் சேர்ந்தே வரும். இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் துலா ராசிக்கு எப்படி இருக்க போகுது? துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் தொழில் ரீதியாக இருந்து தொழிலில் ஒரு திருப்பு முனை ஏற்படும். ஒரு ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணுறீங்க, நல்லது நடக்கும். பாருங்கள், 10ஆம் இடத்த அதிபதி 4இல் அமர்ந்து குரு பார்வை பெற்றிருக்கிறார். ஸோ சூப்பரான நாள், சாதனை புரியக்கூடிய ஒரு நாள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அரசாங்கத்தால் அனுகூலம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு நாள். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இன்று விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியினுடைய அதிபதி 7ஆம் இடத்தில் அமர்ந்து குரு பார்வை, குருவோடு சேர்ந்து ராசியை பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள், குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. மற்றபடி உங்களுக்கு 6ஆம் வீட்டை சனி பார்ப்பதால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்களில் அளவுக்கு மீறி வேலை பளு இருக்கும். இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் வேலை பார்த்து மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு நாள். அக்கம் பக்கம் உள்ளவர்களில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. மற்றபடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தந்தையால் யோக பாக்கியங்கள் உண்டு. பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி இன்றைய நாள் இனிமையான நாள். தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் 6ஆம் இடத்தில் இருந்த போதிலும் தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை பிரான்ச்சு ஒன்று ஒன்று புதுசாக ஓப்பன் பண்ணுங்கள். இல்லை உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க ஆளுக்கு பற்றாக்குறை இருந்தால் 2-3 பேர் எக்ஸ்ட்ரா அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு நாள் உங்களுக்கு. நல்ல பணியாட்கள் வந்து உங்களுக்கு அமைவார்கள். நல்ல பணவரவு, பொருள் வரவு இருக்கும். மற்றபடி செலவினங்கள் கிட்ட இருந்தாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு நாள். வண்டி வாகனங்கள் கூட செலவு வைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். இருந்த போதிலும் பண வரவு என்பது அதிகமான சூழல் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் செலவு என்பது நாளில் ஒரு பங்கு தான். இருந்த போதிலும் இந்த எட்டுக்குடையவன் 2இல் இருப்பதால் குடும்பத்தில் கொஞ்சம் பார்த்து பேசுங்க, விட்டு கொடுத்து பேசுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, 7ஆம் இடத்து அதிபதி சந்திர பகவான் ராசியில் சுயசாரம் பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் இன்று யோக பாக்கியங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு நாள். நண்பர்களால் நல்லது நடக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பண வரவு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். சகோதரர்கள் உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி குரு மங்கள யோகம் ஏற்பட்டு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். நிதித்துறை, நீதித்துறை, காவல்துறை, போன்ற துறைகளில் அரசாங்க உயர் பதவியில் இருக்கும் அன்பர்கள், IAS, IPS, IFS போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் இன்று அற்புதமான ஒரு நாள். இருந்தபோதிலும் உழைப்பு அதிகமாக தேவைப்படும், மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, வெளியில் எங்கே போனாலும் நீங்கள் பார்த்து பேசணுங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ரெண்டில் ராகு இருக்கிறது உங்களை பிரச்சனையாக்கிடும். குடும்பத்தில் கணவன் மனைவி மட்டும் இல்லை, யார்கிட்டேயும் பிரச்சனையை ஏற்படுத்திடும். ஆனாலும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு. ஒரு சிலர் சொத்து பத்துக்கள் வாங்குவது குறித்து நல்ல ஒரு தகவல் வரும், கண்டிப்பாக வாங்கிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற அரசு பணியில் பணியாற்றுபவர்கள், தனியார் துறையில் இருப்பவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ் இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி சில நல்லது நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். வேலைவாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு ரெகக்னேஷன், சிறப்பாக வேலை பார்த்ததற்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிலேஷன் மைண்டு இருக்குங்க. எதையும் நீங்கள் ஒரு ஸ்திரம எண்ணத்தோடு செயல்பட மாட்டீங்க. ஆசிலேஷன் மைண்டு இருக்கும். வெளிநாட்டுக்காக முயற்சி பண்ணுறவங்க தாராளமாக முயற்சி பண்ணலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் சகோதரர்களால் கூட அனுகூலங்கள் உண்டு. எதிரிகளால் ஒரு சிலருக்கு தொல்லைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பணம் பல வகையில் வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல தகவல் வரப்போகிறது. வெளிநாடு போக விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பொருளாதார வரவு சிறப்பாக இருக்கும். செலவினங்கள் இருந்தாலும் செலவை காட்டிலும் வரவு இருமடங்காக இருப்பதால் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்று 12 ராசி அன்பர்களுக்கும் பலனை சொல்லி இருக்கிறோம். இந்த எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் உடைய அன்பர்களுக்கு எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.